Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நர்சரியில் நிறைய ரோஸ் கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா Dutch variety, bunch variety, exotic ரோசஸ்னு எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, கண்ட்ரி ப்ரீட் ரோஸ் பற்றியும் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ஆடி பதினெட்டு, இது ஆடி மாதங்கிறதுனால ஆடி பதினெட்டு வரையிலுமே நம்ம வீடியோவை பார்த்து ஆர்டர் கொடுக்குற கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே யார் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோங்க. அதாவது delivery charge free, packing charge free and rose plant மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஒரு நாட்டு ரோஜா, பன்னீர் ரோஸ், பட் ரோஸ், ஒயிட் பன்னீர் எது நீங்கள் கேட்குறீங்களோ அந்த ரோஸ் கிஃப்டாக தருவோம். இன்கேஸ் மல்லிகை செடிகள் வாங்குறவங்களுக்கு மல்லிகையில் நீங்கள் கேட்குற வெரைட்டி ஒரு பிளான்ட் கிஃப்டாக கொடுத்துருவோங்க. மல்லிகை செடிகள் ஆர்டர் கொடுத்தாலுமே ஷிப்பிங் சார்ஜ், பேக்கிங் சார்ஜ் ரெண்டுமே ஃப்ரீ தாங்க. வாங்க என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிளைம்பிங் ரோஸ் தாங்க. ஒயிட் கிளைம்பிங் ரோஸுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரெட் ரெண்டு கலர்லையுமே கிளைம்பிங் ரோசஸ் வந்திருக்குங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது. ஜாதி மல்லிகை அளவுக்கு நல்லா கொடியாக ஏற்றி விட்டு நம்ம வளர்க்கலாங்க. அதாவது க்ரீப்பர் பிளான்ட் மாதிரி நல்லா கொடியாக ஏற்றிக்கலாம். கிளைம்பிங் ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பஞ்சஸாக பூக்கக்கூடியதாங்க. White colour, red colour climbing rose ரெண்டுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எல்லோ ரோசஸ் தாங்க. எல்லோ ரோசஸில் நம்ம நர்சரியில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி வெரைட்டிஸ்க்கு அதிகமாக பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோகனா எல்லோ ரோசஸ் வந்திருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மொட்டுக்கள் பாருங்கள், வால் ஷேப்பில் தான் பூக்கும், கோல்டன் எல்லோ கலரில் பூக்கும், கலர் ஸ்பேட் ஆகாது. அதேமாதிரி பிளான்ட் மெச்சூரிட்டி லெவல் அதிகமாக அதிகமாக பட்ஸ் பஞ்சஸாக பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க இந்த மோகனா எல்லோ ரோசஸ். இந்த ப்ரீடு இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாட்டு பன்னீர் ரோஜா செடி தாங்க. இதை நிறைய பேர் அராபிக் பன்னீர்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுனால இதயம் ஹெல்த்தாக இருக்கும். அதேமாதிரி இந்த ரோஸ் இதழ்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை குளிப்பாட்டுறதுக்கும் இன்னும் நிறைய மருத்துவ குணங்களும் உடையதாக இருக்குங்க. இந்த பன்னீர் ரோஜா செடி பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் மெத்தடில் உருவானது தாங்க. பாருங்கள், பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதேமாரி பிரான்ச்சஸ் ஷார்ட்டாக இருக்கும் போதே மொட்டுக்கள் கொத்து கொத்தாக எடுக்கக்கூடியது. இந்த ஒரிஜினல் நாட்டு பன்னீர் ரோஜா செடியும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரெட் ரோஸ் தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா red with yellow Calcutta rose தாங்க. பார்த்தீங்கன்னா டச் ப்ரீடை சேர்ந்தது. பூக்கள் ரொம்ப கெட்டித்தன்மையாகவும் அதிக இதழ்களோடய இருக்கும். அதேமாதிரி பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் வரையும் இதழ்கள் கொட்டாமல் கெட்டித்தன்மையாக இருக்குங்க. பிளான்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு பூக்கள் ரெண்டு பூக்கள் பூக்கும். பிளான்ட் மெச்சூரிட்டி நம்ம ப்ரூனிங் பண்ண பண்ண அதிகமாகும். ப்ரூனிங் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணலாங்க. காரணம் ஆறு மாதம் நம்ம பிளான்ட் வளர்க்குற பட்சத்தில் செடி பார்த்தீங்கன்னா மூணு அடி மூன்று அடி வரையும் வளரும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஒவ்வொரு அடி ஸ்டெம்மை ப்ரூனிங் பண்ணி எடுக்கிறதுனால பிளான்ட் பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி அதிகமாகி திக்னஸ் ஸ்டெம் திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகும், நமக்கு அதிக பூக்கள் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டைகர் ரோஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டச் வெரைட்டியில் ஒரு சூப்பர்பான ரோஸுங்க. பாருங்கள், பூ பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக அருமையாக இதில் இருக்குது பாருங்கள். டபுள் சைடில் இந்த ரோஸ் நேம் பார்த்தீங்கன்னா ரொவேரா ரோசஸும். இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதாங்க. டச்சு ரோஸ் தான். ஒரு கிளைகளுக்கு ஏழு மொட்டுக்கள் எட்டு மொட்டுக்கள் எடுக்கக்கூடியது. இந்த ரோசஸ் எல்லாமே பிளான்ட் ஷார்ட்டாக இருக்கும், அதிக அளவில் பூக்கள் பூக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. அதே மாதிரி இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா எந்த கிளைமேட்டில் பிளான்டிங் பண்ணாலும் கலர் ஸ்பேட் ஆகாமல் ஒரிஜினலாக பூக்கக்கூடிய தன்மையுடையதுங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ரொவேரா ரோஸ் கலெக்ஷன் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் ரோசஸில் ஒரு சூப்பரான ப்ரீடு தாங்க. பாருங்கள், பூக்கள் லோட்டஸ் ரோசஸை விட நல்லா பெருசாக இருக்குது. இது பேர் பார்த்தீங்கன்னா பெல்லூசி ரோசஸ்ம்போம். இந்த ரோஸ் வெரைட்டி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நல்லா பெரிய சைஸ் பூக்கள். அதே மாதிரி மொட்டுக்கள் ஒரே கிளையில் நாலு மொட்டுக்கள் அஞ்சு மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய எபிலிட்டி உடையதாங்க. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வளர்ந்து அதிக பூக்கள் பூக்கக்கூடியது இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேரடைஸ் ரோசஸ் தாங்க. இருக்கிற பர்பிள் கலர் ரோசஸ்லேயே ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ரோசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேரடைஸ் ரோசஸ் தாங்க. சாஃப்ட் ஸ்கின் உடையது. ஒரு கிளைக்கு ஒரு பூக்கள் தாங்க எடுக்கும். அதே மாதிரி ரொம்ப மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரக்கூடியது. இதழ்கள் எல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலர்லையும் கார்னர் பெட்டல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் பர்பிள் கலர்லேயும் வரக்கூடியதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா லார்ஜர் ஃபீல்ட் ரோசஸ் தாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸை விட அதிக ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது. ஒரு கிளைக்கு ஒரு பூக்கள் தாங்க பூக்கும். பிளான்ட் எவ்வளோ பெருசாக வளர்ந்தாலும் ஒரு கிளையில ஒரு பூ மொட்டுதகள் தாங்க எடுக்கும். அதேமாதிரி பூக்கள் நல்லா பெரிய சைஸ், பெல்லூசி ரோசஸை விட பெரிய சைஸில் பூக்கும். அதிக வாசனை வீசும். எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரும். கலர் ஸ்பேட் ஆகாத ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஃப்ராக்ரன்ஸ் ரோஸ் கலெக்ஷனுங்க இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா டச் ப்ரீடில் ஒரு சூப்பரான வெரைட்டி ரோசஸ் தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபேண்ட் ஆரஞ்சு கலர் ரோசஸ். இதை பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார் ரோசஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க இதோட ஐடி. இந்த பூக்களும் ஒரு கிளைகளுக்கு ஒரு மொட்டுக்கள் ரெண்டு மொட்டுக்கள் தாங்க எடுக்கும். பிளான்ட் நல்லா மெச்சூரிட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஒரு கிளைகளுக்கு நாலு மொட்டுக்கள் அஞ்சு மொட்டுக்கள் எடுக்கும். இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த ராக் ஸ்டார் ரோசஸ் வந்திருக்குங்க. இந்த ரோசஸ் பார்த்தீங்கன்னா இதழ்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். பத்து நாட்கள் வரையும் பூக்கள்லேருந்து இதழ்கள் கொட்டாமல் கெட்டியாகவே இருக்கக்கூடிய எபிலிட்டி அப்படிங்க. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு டச் ப்ரீடில் இந்த ஆரஞ்சு கலர் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபயர் ரோஸ் கலெக்ஷன் தாங்க. அதாவது இந்த ரோஸோட எக்ஸாக்ட் ஐடி வேறு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூக்களோட கலர் பார்த்தீங்கன்னா ஃபயர் மாதிரியே இருக்கிறதுனால ஃபயர் ரோசஸ்ன்னு நர்சரியில் சொல்கிறாங்க. பஞ்சிங் ப்ரீடில் ஒரு சூப்பர்பான வெரைட்டிங்க. பிளான்ட் ரொம்ப ஷார்ட்டஸ்ட்டாக இருக்கும், மினியேச்சர் வெரைட்டி மாதிரி. பூக்கள் சைஸ் பெருசாகவும் கொத்து கொத்தாக வரும். நல்ல டார்க் கலர் உடையது இந்த ஃபயர் ரோஸ். இந்த ஃபயர் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா புனே பிளாக் ரோசஸ் தாங்க. இருக்கிற ரோசஸ்லேயே பூக்கள் லென்த்து ரொம்ப லென்த்தியாக வரக்கூடிய ரோசஸ், அதிக இதழ் எண்ணிக்கையுடையது, நல்ல டார்க் கரும் ரத்தம் கலரில் பூக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான ப்ரீடுங்க. ரேர் வெரைட்டி கிடைக்காது. இந்த புனே பிளாக் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பூனே பிங்க் ரோஸ் கலெக்ஷனுங்க. இந்த ரோசஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ரோசஸ் இருக்குது. ஒன்று இந்த மாதிரி ஒவ்வொரு பூக்களாக பூக்கக்கூடிய ரோஸ் ப்ரீடும் இன்றைக்கி வந்திருக்கு. அதே ரோசஸில் இந்த மாதிரி கொத்து கொத்தாக மொட்டுக்கள் எடுக்கக்கூடிய ரோஸ் கலெக்ஷன்ஸுமே வந்திருக்கு பாருங்கள். ரெண்டுமே வேறு வேறு ப்ரீடு. அதே மாதிரி பூக்கள் நல்ல பெரிய சைஸில் பூக்கக்கூடிய ரகம் தாங்க இந்த ரெண்டு ரோசஸுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு dark pink colour collection stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா புனே வெரைட்டி ரோசஸில் எல்லோ வித் பிங்க் ஷேடு வரக்கூடிய ரோசஸ் தாங்க. நல்லா அவலாஞ்சி ரோசஸ் விட பெரிய சைஸில் வரக்கூடியது, மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது. ஃப்ராக்ரன்ஸ்லாம் பன்னீர் ரோஸ் மாதிரி வராதுங்க, மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் தான். அதேமாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கக்கூடியது சூப்பர்பான எக்ஸாட்டிக் ப்ரீட் ரோசஸ்ங்க. இந்த எக்ஸா இங்கிலீஷ் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பஞ்ச் வெரைட்டி கலெக்ஷனில் ஒரு சூப்பர்பான வெரைட்டிங்க. இது வந்து வெட்டிங் பெல்ஸ் ரோசஸ்ன்னு நம்ம நர்சரியில் சொன்னாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கப் ஷேப் ரோஸ்லேயே பூக்கும் பாருங்கள். இதான் பூக்களோட ஷேப். இது பூத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ரோ வீடியோ பார்க்குற ரோஸ் எக்ஸ்பர்ட்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா இது வெட்டிங் பெல் ரோஸ் தானான்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாங்கள் கன்ஃபார்மாக நேமோட மென்ஷன் பண்ணி இந்த கலெக்ஷன் அதிகமாக எடுத்துகிட்டு வர்றதுக்கும் எங்களுக்கு யூஸாக இருக்கும். இந்த வெட்டிங் பெல் ரோஸ் கலெக்ஷன் சொல்லக்கூடிய இந்த ரோஸ் செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ் தாங்க. அவலாஞ்சி ரோசஸில் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு நாலு கலர் வந்திருக்கு பாருங்கள். ஒயிட் அவலாஞ்சி ஒன்று, ஸ்வீட் அவலாஞ்சி ஒன்று, பீச் அவலாஞ்சி ரோஸ் ஒன்று, இது இல்லாமல் இன்னொரு அவலாஞ்சி ரோசஸ். இந்த நாலு அவலாஞ்சி ரோசஸுமே இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த நாலு ரோசஸுமே பார்த்தீங்கன்னா இதழ் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், கொத்து கொத்தாக பூக்கும், அதிக நாட்கள் இதழ் கொட்டாமல் கெட்டியாக இருக்கக்கூடிய தன்மையாக உடையதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த இந்த ரோஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதுக்கு மேலே வாரத்துக்கு ரெண்டு லோடு, அதாவது ரெண்டு முறை நம்ம கலெக்ஷன் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி பிளான்ஸ் கலெக்ஷன் வேணுங்கிறவங்க வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளான்ஸ் மட்டும் இல்லை, நர்சரி கேட்லாக நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க பாருங்கள், நம்ம நர்சரி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகைன் ஆஃபர் டீட்டெயில் சொல்கிறேன், செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஒரு நாட்டு ரோஜா செடி free, shipping charge free, packing charge free. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு வரையிலுமே இருக்குங்க. ரெண்டாவது, இந்த ஆஃபர் தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு அதர் ஸ்டேட்டுக்கு இது சூட் ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் ஃபென்டாஸ்டிக்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.